All of you, those who have gathered here, I'm really very, very happy to inform all of you that our school have scored five hundred eighty-one out of six hundred in eleventh standard, and I congratulate all of you. Management and our students who have worked together and made it a great success. Once again, I welcome you all. Thank you.
Appreciation for all student achievers and teachers. Read out by Swati ma'am.
அனைவருக்கும் வணக்கம். சென்ற ஆண்டை போலவே இந்த ஆண்டும் நமது பள்ளி மாணவ மாணவர்கள் நல்ல மதிப்பெண் பெற்று நமது பள்ளிக்கும் ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பெருமை தேடி தந்துள்ளனர். அவர்களை மனமாற வாழ்த்துகிறேன். முதலிடம் பிடித்த மாணவி ஏ ஜனனி. தமிழ் தொண்ணூ தொண்ணூற்றி எட்டு, இங்கிலீஷ் தொண்ணூத்தொம்போது, physics hundred, chemistry ninety eight, biology ninety three, maths ninety three, மொத்தம் ஐநூற்றி எண்பத்தி ஒன்று. இரண்டாம் இடம் பி சி ஜெயஸ்ரீ வசந்தனா. தமிழ் தொண்ணூற்றி மூணு, இங்கிலீஷ் எண்பத்தி எட்டு, பிசிக்ஸ் நைன்டி சிக்ஸ், கெமிஸ்ட்ரி தொண்ணூற்றி ஆறு, பயாலஜி தொண்ணூறு, மேக்ஸ் தொண்ணூறு, மொத்தம் ஐநூற்றி ஐம்பத்தி மூணு. மூன்றாம் இடம் டி ராமதர்ஷினி. தமிழ் தொண்ணூற்றி எட்டு, இங்கிலீஷ் எண்பத்தி ஒன்பது, பிசிக்ஸ் தொண்ணூற்றி மூணு, கெமிஸ்ட்ரி தொண்ணூற்றி நாலு, கம்ப்யூட்டர் சயின்ஸ் தொண்ணூற்றி எட்டு, மேக்ஸ் எண்பத்தி நாலு, மொத்தம் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்த மாணவி எஸ் ராகவி. தமிழ் தொண்ணூற்றி ஒன்று, இங்கிலீஷ் தொண்ணூற்றி எட்டு, பிசிக்ஸ் தொண்ணூற்றி ரெண்டு, கெமிஸ்ட்ரி தொண்ணூற்றி அஞ்சு, பயாலஜி எண்பத்தி ஒம்பது, மேக்ஸ் எண்பத்தி நாலு, மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது. அடுத்து ஏ அமீர்கான். தமிழ் தொண்ணூறு, இங்கிலீஷ் தொண்ணூற்றி மூணு, பிசிக்ஸ் தொண்ணூற்றி ரெண்டு, கெமிஸ்ட்ரி எண்பத்தி ஏழு, கம்ப்யூட்டர் சயின்ஸ் தொண்ணூற்றி நாலு, மேக்ஸ் எண்பத்தி அஞ்சு, மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று.
The centum சொல்லுங்க. Centum.
Centum computer science இரண்டு மாணவர்கள், பிசிக்ஸ்ல ஒன்று, above ninety to hundred. தமிழில் ஏழு மாணவர்கள், இங்கிலீஷ் நான்கு, பிசிக்ஸ் ஐந்து, கெமிஸ்ட்ரி நான்கு, பயாலஜி இரண்டு, கம்ப்யூட்டர் சயின்ஸ் எட்டு, மேக்ஸ் ரெண்டு, எக்கனாமிக்ஸ் ரெண்டு, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் ஒன்று, காமர்ஸ் ஒன்று, அக்கௌண்டன்சி ஒன்று. சென்டம் பெற்ற கம்ப்யூட்டர் சயின்ஸ் இரண்டு மாணவர்கள் சென்டம் பெற்றுள்ளனர். We welcome computer miss.
பதினொன்றாம் வகுப்பு பொதுத் தேர்வில் எங்கள் பள்ளி மாணவர்கள் நல்ல மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்றதற்கு எங்கள் பள்ளியின் சார்பிலும் ஆசிரியரின் சார்பிலும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பல் இந்த ஆண்டு நல்ல மதிப்பெண் பெற்றதற்கு மாணவர்களோட முழு ஒத்துழைப்பு ஆசிரியருக்கு கிடைச்சதுனால தான் நல்ல மதிப்பெண் பெற முடிந்தது. இதேபோல் பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்விலும் இதைவிட அனைத்து பாடங்களிலும் நல்ல மதிப்பெண் பெறுவார்கள். அதற்கு அவர்களுடைய ஒத்துழைப்பு இதேபோல் கிடைக்கும் என நம்புகிறேன். நல்ல மதிப்பெண் பெறுவதற்கு கடவுளிடம் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக வெற்றி பெற்ற மாணவர்கள் ஒவ்வொருவராக அவங்களுடைய அனுபவத்தை பகிர்வார்கள். ஃபர்ஸ்ட் ஜனனி.
என் பேர் ஜனனி. நான் கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். இந்த லெவன்த் போர்ட்ஸில் சிக்ஸ் ஹண்ட்ரட்க்கு ஃபைவ் எயிட்டி ஒன் ஸ்கோர் பண்ணியிருக்கேன். இதுக்கு சப்போர்ட்டிவாக இருந்த என்னோடய பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ், ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் எல்லாருக்கும் thank பண்ணுறேன்.
நான் டி ராமதர்ஷினி. நான் கிறிஸ்துராஜா மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் ப்ளஸ் ஒன் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் ஒன் போர்டு எக்ஸாம்ஸில் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி டூ ஸ்கோர் பண்ணியிருக்கேன். இதுக்கு ஸ்கோர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ண என் பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ், என்னோட மேனேஜ்மெண்ட், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே thank பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் இயர் இதை விட நல்லா ஸ்கோர் பண்ணுவோம். Thank you.
என் பேர் ராகவி. நான் கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் போர்ட்ஸில் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு ஃபைவ் ஃபார்ட்டி நைன் எடுத்திருக்கேன். இது இந்த மார்க் ஸ்கோர் பண்ண எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த என்னோடய டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் thank பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் இயர் இதை விட நல்லா மார்க் எடுக்கலாம்னு சொல்கிறேன்.
என் பேர் அமீர் கான். நான் கிறிஸ்துராஜா மெட்ரிக் ஸ்கூலில் லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இந்த வருஷம் போர்டு எக்ஸாமில் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு ஃபைவ் ஃபார்ட்டி ஒன் எடுத்திருக்கேன். அடுத்த வருஷம் இதோட நல்லா படிப்பேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் அமீர் கானோட அம்மா பேசுகிறேன். இந்த வருஷத்தை விட அடுத்த வருஷம் என் மகனை நிறைய மார்க் எடுத்து ஃபஸ்ட்டு மார்க் ஸ்கூல் ஃபஸ்ட்டு எடுக்கிற அளவுக்கு நான் கொண்டு வருவேன். அதே மாதிரி மற்ற பிள்ளைகளும் நல்லா படித்து நல்ல மார்க் எடுங்க. அது உங்கள் ஸ்கூலுக்கும் பெருமை, உங்கள் பெற்றோர்களுக்கும் பெருமை.
என் பேர் ராகவி. நான் லெவல்த் போர்ட்ஸில் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு ஃபைவ் ஃபார்ட்டி நைன் எடுத்திருக்கேன். இந்த ஸ்கோர் வந்து என்னோடய பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ் அப்புறம் மேனேஜ்மெண்ட்டோட சப்போர்ட்னால எடுக்க முடிஞ்சிச்சு. எங்கள் ஸ்கூலில் ஸ்ட்ரெஸ் பண்ணாமல் நிறைய ஈவெண்ட்ஸ் வச்சு மோட்டிவேஷன் பண்ணுறாங்க. கிளாஸ் கிளாஸ் இடையில வந்து பீரியட்ஸில் சார் வந்து நிறைய மோட்டிவேஷன் கொடுத்துருக்காங்க. வீக்லி ஒன்ஸ் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் வச்சு லைஃப் ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதனால் படிக்கிறது மட்டும் இல்லாமல் எங்களோட நிறைய ஸ்கில்ஸை பேஸ் பண்ணி நிறைய மார்க்லாம் எடுக்க முடிஞ்சிச்சு. ஸோ எங்கள் ஸ்கூலுக்கு நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன்.
என் பேர் அமீர் கான். கிறிஸ்துராஜா matriculation higher secondary school eleventh standard படிக்கிறேன். இந்த போர்டு எக்ஸாமில் நான் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு ஃபைவ் ஃபார்ட்டி ஒன் எடுத்திருக்கேன். எங்கள் ஸ்கூலில் எங்கள் சார், மேடம், டீச்சர்ஸ் எல்லாமே சப்போர்ட் பண்ணாங்க. சார் நல்லா மோட்டிவேஷன் பண்ணாங்க. அடுத்த டுவெல்த்தில் நான் நல்ல மார்க் எடுத்துருவேன்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ எங்கள் பள்ளியில் இந்த நல்ல மதிப்பெண்கள் அனைத்து குழந்தைகளுமே நல்ல மதிப்பெண்கள் பெற்றுள்ளன. அதில் முதலாவதாக ஜனனி என்ற பொண் ஐநூற்றி எண்பத்தொன்று, அடுத்த ஜெயஸ்ரீ வசந்தனா ஐநூற்றி ஐம்பத்தி மூணு, ராமதரணி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு மதிப்பெண்களும் பெற்று பள்ளிக்கு சிறப்பு சேர்த்துள்ளார்கள். இன்னும் ப சென்டம் வந்து ஃபிசிக்ஸில் சென்டம் போட்டிருக்காங்க, மேக்ஸில் ச கம்ப்யூட்டர் சயின்ஸ்லேயும் சென்டம் போட்டிருக்காங்க. இன்னும் எல்லா பாடங்களிலும் நாங்கள் சென்டம் வரணும்னு எதிர்பார்க்குறோம். உயர்ந்த அளவு குழந்தைங்களும் படிச்சிருக்காங்க. அதுக்கு உறுதுணையாக இருந்த எங்கள் டீச்சர்ஸு, அதே நேரத்தில் நாங்கள் எப்போ வர சொன்னாலும் வரக்கூடிய குழந்தைங்களும் பேரண்ட்ஸுகளுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆம், அடுத்து குழந்தைகளுக்கு மெயினாக நாங்கள் எதிர்பார்க்கிறது எங்களோட லியோ கிளப் மூலமாக அவர்களுக்கு லைஃப் ஸ்கில் கற்றுக் கொடுத்து அவங்க வாழ்க்கையில் எந்தவித கஷ்டங்களையும் வெற்றிகளையும் சந்தோஷமாக இருப்பதற்கு ஒரு நல்ல த ஸ்கில் அவர்களுக்காக ஏற்ப செய்து கொண்டிருக்கிறார் எங்கள் கரஸ்பாண்டன்ட்டு. அதில் வந்து பிள்ளைங்க வந்து ரொம்ப தைரியமாக பேச்சாற்றல், வ வளர்ப்பு திறன் அனைத்தையும் நாங்கள் வந்து சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் கடவுளுக்கும் மற்ற அனைவருக்கும் நன்றியை கூறிக்கொள்கிறோம்.